وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اهدنا الصراط المستقيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم لعلي رضي الله عنه: لأن يهدي الله بك رجلا خير من حمر النعم، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற பல்வேறு நற்காரியங்களில் ஒன்று வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டுவது. வழிகாட்டுவது என்பது ஒரு பிரதானமான அமல். அது அல்லாஹ் விரும்புகிற அமல். அல்லாஹு தஆலா தன் அடியார்கள் நேர் வழியில் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறான். நேர் வழியை அவன் காட்டுகிறான். நபிமார்கள் மூலமாக, வேதங்கள் வழியாக அல்லாஹ் நேர் வழி இதுதான் என்று காட்டிவிடுகிறான். இப்படி காட்டிய பிறகு பல சமூக மக்கள், பல சமுதாய மக்கள் அந்த நேர் வழியை இழந்தார்கள். நேர்வழியை காட்ட வந்தவர்களை அவர்கள் கொன்றார்கள். நேர்வழியை காட்ட வந்தவர்களை அவர்கள் பொய்ப்பித்தார்கள். வேதங்களை, அல்லாஹுவால் இறக்கப்பட்ட வேதங்களை அது புனையப்பட்டது, நபிமார்களால் இயற்றப்பட்டது என்றெல்லாம் கட்டுக்கதைகளை கட்டினார்கள். அவர்களுடைய முடிவு எப்படி ஆனது என்பதை குர்ஆன் ஆங்காங்கே பல இடங்களில் தெளிவாக பேசுகிறது. உதாரணத்திற்கு பாருங்கள், அம்மா சமூது ஃபஹதைனாஹும். சமூது கூட்டத்தார் எனும் ஒரு கூட்டம் வாழ்ந்தார்கள் ரொம்ப முன்பொரு காலத்தில். அவர்களுக்கு நாங்கள் நேர் வழியை காட்டினோம். அவர்களுக்கு நாங்கள் நேர் வழியை காட்டினோம். யாரின் மூலமாக? அவர்களின் தூதராக அனுப்பப்பட்ட சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக. ஆனால் அந்த மக்களோ ஃபஸ்தஹப்புல் அமா அலல் ஹுதா, அவர்கள் நேர் வழியை காட்டிலும் குருடான பாதையில், அதாவது இருட்டான பாதையில், வழி தவறிய பாதையில் நடக்கவே விரும்பினார்கள். என்ன ஆனது? ஃபஅகதத்துஹுமுஸ் ஸாஇகத்து, அவர்களை ஒரு மிக பெரும் சப்தம், ஒரு பேரிடி வந்து அவர்களை பிடித்துக் கொண்டது என்று அல்லாஹ் பேசுகிறார். இஸ்லாமிய பெரியவர்களே, அப்படியானால் இந்த உலகத்தில் நாம் செய்கிற காரியங்களில் நல்லதொரு காரியம் பிறருக்கு நல்வழி காட்டுவது. இதுல ரெண்டு பொருள் இருக்கு. ஒன்னு இஸ்லாத்தின் பால் அழைப்பது, இதுவும் நேர்வழியினுடைய மாயனம் அர்த்தம் தான்.
அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சூரத்துல் ஃபாத்திஹாவில் நாம் அன்றாடம் ஒவ்வொரு தொழுகையிலையும் தக்பீர் கட்டியதும் நாம ஓதுகிற சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. ஹனஃபி மதுஹபில் வாஜிப், ஷாஃபி மதுஹபில் ஃபர்து, மொத்தத்தில் எல்லா மதுஹபிலையும் நம்ம தக்பீர் கட்டியதும் ஓதுகிற சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. ஜனாசா தொழுகையில மட்டும்தான் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லை. மற்ற எல்லா தொழுகைகளும் ஈதுடைய தொழுகையாகட்டும், ஏதேனும் மழை தொழுகையாகட்டும், எல்லா தொழுகையிலும் ஓதுகிறோம். என்ன பொருள்? அந்த சூறாவில் உண்டான ஒரு வசனம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹ்வே எங்களுக்கு நேரான பாதையை காட்டு என்று கேட்கிறோம். மேலான பெரியவர்களே, நேரான பாதை என்பது அதனுடைய முடிவு என்ன தெரியுமா? சொர்க்கம். அதனுடைய முடிவு என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் பொருத்தம். அப்படியானால் அந்த பாதையினுடைய இம்பார்ட்டன்ஸ், அதனுடைய முக்கியத்துவம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த நேரான பாதையில் நாம் வாழ்வதற்கு ரப்பிடத்தில் துஆ செய்ய வேண்டும். பிறருக்கும் நேரான பாதையை காட்ட வேண்டும். நம்மால் முடிந்தவரை துன்யாவில் இருக்கிற காலத்தில், உலகத்தில் இருக்கிற காலத்தில் நான் பெற்ற நேர்வழியை, எனக்கு கிடைத்த நல்வழியை பிறருக்கும் நான் எடுத்துரைக்க வேண்டும், எந்த வகையிலாவது. அதற்கு அலி ரலியல்லாஹு இடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, லா யஹ்தி அல்லாஹு பிக்க ரஜுலன், அல்லாஹ் உம்மின் மூலமாக ஒரு மனிதருக்கு நேர்வழி காட்டுவது என்பது மிகச் சிறந்ததாக இருக்கும். நீங்கள் சிவப்பு செந்நிற ஒட்டகத்தை நீங்கள் தர்மமாக அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுப்பதை விட. அரபு மக்களிலே செந்நிற ஒட்டகம் என்பது, சிவப்பு நிற ஒட்டகம் என்பது விலை உயர்ந்தது. அதை நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் கொடுப்பதை விட ஒரு மனிதர் உங்க மூலமாக நேர்வழி அடைவது சிறந்தது. இது ஒரு சின்னது ஒரு பீடிகை தான். நாம தொடர்ந்து பேசி வருகிற அந்த தொடரில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்கும், அபூபக்கர் நாயகத்திற்கு சில விஷயங்கள் பிடிக்கும், உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு சில விஷயங்கள் பிடிக்கும் என்கிற அந்த வரிசை வரும்போது அந்த சபை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறாங்க, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி போன்றவங்க அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தங்கள் தங்களுடைய விருப்பத்தை சொல்லும்போது ஜிப்ரீல் உள்ள அப்படியே லேண்ட் ஆகிறார். அவர் இறங்குகிறார். வந்து நாயகத்திடத்தில், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னை உங்களிடத்தில் அனுப்பினான், நீங்கள் என்னிடத்தில் கேட்க வேண்டுமா, உங்களுக்கு பிடித்தது எதுன்னு கேட்க வேண்டுமா என்று அவங்க சொன்னாங்க. நீங்க ஏன்ட்ட கேளுங்க நாயகமே, ஜிப்ரீலே உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேளுங்கன்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஜிப்ரீலே சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்கும், நீங்கள் மனிதராக இருந்தால். அந்த இடத்துல ஒரு கற்பனை அவங்களே சொன்னாங்க, இன் குன்த ரஜுலன், நீங்கள் மனிதராக இருந்தால் உங்களுக்கு இந்த துனியாவில் என்ன பிடிக்கும்? அவங்க சொன்ன மூணு விஷயத்துல ஒண்ணுதான் நேர்வழி காட்டுவது. அதற்கு தான் நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு நல்லாவே தெரியும் நேர்வழியினுடைய முக்கியத்துவம். ஏன்னா அவங்க தானே கொண்டு வந்தது வழியை. எல்லா நபிமார்களுக்குமே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரை தொடங்கி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை, இல்லை இல்லை நமது உயிருக்கு உயிரான உயிரின் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வஹியை கொண்டு வந்த பொறுப்பு தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த வஹி முழுவதுமே நேர்வழி சார்ந்த விஷயம். அப்ப அதை கொண்டு வந்தவங்களுக்கு தான் அதனுடைய முக்கியத்துவம் தெரியும்.
அதே மாதிரி அவர்களுக்கு அல்லாஹ் இன்னொரு பொறுப்பையும் தந்திருந்தான். என்ன அப்படின்னா, இந்த பொய்ப்படுத்திய மக்களை, நேர்வழியிலே வராத மக்களை அழிக்கக்கூடிய பொறுப்பும் அவங்களுக்கு தர. ஜிப்ரீலுக்கு ரெண்டு முக்கியமான பொறுப்பு. சில மந்திரிகளுக்கு ரெண்டு இலாக்கா தரப்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஜிப்ரீலுக்கு ரெண்டு இலாக்கா. ஒன்று ஆக்குவது, அதாவது வஹீயின் மூலமாக நேர்வழி காட்டுவது. இன்னொன்று அந்த வஹீயை பின்பற்றாமல், நபியை உண்மைப்படுத்தாமல், வேதத்தின்படி வாழாமல் அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்ந்தால் அவர்களை அழிப்பது. ஒரு ஊரை அல்லாஹ் எப்படியெல்லாமோ அழிக்க வச்சிருக்கிறான். ஜிப்ரீல் சொன்னா, நீங்க போங்க, அந்த ஊரை அப்படியே ரெண்டா பெரட்டுங்கன்னு சொன்னா, கீழே இருந்து அப்படியே மேல தூக்கி பெரட்டுங்கன்னு சொன்னா. அவங்க அது போலவே அவர்களுக்கு 600 ரெக்கைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சஹீஹ் புகாரில தெளிவான ஹதீஸ். அவர்களுக்கு 600 ரெக்கைகள் உண்டு. அவர்கள் அதிலே ஒரு ரெக்கையை அந்த ஊருக்கு கீழே, பூமிக்கு கீழே அப்படியே அனுப்பி அந்த ஊரையே மேல தூக்கி அப்படியே பிரட்டினார்கள். அப்படியானால் அழிக்கக்கூடிய பொறுப்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு. அப்ப அவங்களுக்கு அந்த ஹிதாயத்தினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கு. ஆஹா, மக்கள் நேர்வழியிலே வாழாமல் போனால் அவர்களுக்கு இதுபோல அழிவு வந்துவிடுமே என்பதை பயந்து அவர்களையே அறியாமல் அவர்களுக்கான விருப்பத்திற்குரிய ஒன்றாக ஆக்கினார்கள். பிறருக்கு நேர்வழி காட்டுவது இது ஒரு பொருள். இன்னொரு பொருள், வழி தவறிய மக்களுக்கு வழிகாட்டுவது. இந்த வழியாக போகக்கூடிய நபர் வேறு வழியில் போகிறார், நமக்கு நல்லா தெரிகிறது. அல்லது அவரே நம்மிடத்தில் கேட்கிறார், நான் இந்த தெருவுக்கு போக வேண்டும், வழி என்ன? அப்ப நாம் அவருக்கு நேர் வழியை காட்டுவது நமக்கான பிரதானமான கடமை. சஹாபாக்கள் காலத்திலே மஸ்ஜித் நபவி இருந்துச்சு. இதை தவிர வேற எதுவும் இல்லை. நம்ம பள்ளிக்கு வெளியில பாருங்க, ஒரு திண்டு ஒன்று வச்சிருப்பாரு. எதுக்குன்னா கொஞ்ச நேரம் அமர்ந்து பேசுவதற்கு. எல்லா பள்ளிகளையும் வெளியில அப்படியே சாய்ந்த மாதிரி திண்டு இருக்கும். நல்ல விஷயங்கள் பேசத்தான் வைக்கப்பட்டிருக்கு. எப்பொழுதாவது அத்தி பூத்த மாதிரி சில விஷயங்கள், சில இந்த புறம் பேசலாம் செஞ்சிடறோம். அது நம்ம ஊர்ல எல்லாம் வச்சுங்களேன். இந்த மஸ்ஜித் நபவியில அப்படி ஒரு திண்டே இல்லை. ஏன் அந்த ஊர்லயே அப்படிப்பட்ட ஒரு திண்டுகள், ஒரு சுவர்கள் எல்லாம் இல்லை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சொன்னாங்க, நீங்க வந்து பாதைகளில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்காதீங்கன்னு சொன்னாங்க. பாதைகளில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்காதீர்கள். நாயகமே, எங்களுக்கு வேற என்னதான் சோர்ஸ்? ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கும் போது மஸ்ஜித் நபவியில் உட்கார்ந்து துனியவைத்தான விஷயங்களை பேச முடியாது, பேச முடியாது. உலக விஷயங்களை பேச முடியுமா மஸ்ஜிதுல உட்கார்ந்து? இப்ப நாங்க எங்க உட்கார்ந்துதான் கலந்துரையாட அப்படி சொல்றீங்களோ? சரி, அப்படின்னா நீங்க பாதைகள்ல எங்கேயாவது உட்கார்ந்து பேசுறத பேசுங்க, பாதைக்கு உண்டான டேக்ஸ் வரியை நீங்க கட்டிருங்கன்னு சொன்னாங்க. இப்ப இருக்கிற டோல் இல்லை, பாதைக்கு உண்டான வரியை நீங்க செலுத்திருங்க.
யார சொல்லலாம், பாதைக்கு ஹக்கு இருக்கு, அது என்ன? ஒமா ஹக்கு தரீக் யா ரசூலல்லாஹ், பாதைக்குண்டான ஹக்கு என்ன நாயகமே கேட்டாங்க. சஹாபாக்கள் பிரில்லியண்டான ஆட்கள். ஏன்னா உம்மத்திற்குள்ள செய்தி போகணும், உலகம் உள்ளவரை வாழக்கூடிய உம்மத்திற்கு பாதையினுடைய ஹக்கு என்னன்னு தெரியணும்ல. எந்த சமூகத்திலாவது எந்த சமயத்திலாவது எந்த மார்க்கத்திலாவது சொல்லப்பட்டிருக்கா பாதைக்குன்னு சில ஹக்கு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கா? இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், ஒமா ஹக்கு தரீக் யா ரசூலல்லாஹ், பாதையினுடைய ஹக்கு என்ன நாயகமே? நபி அவங்க சொன்னாங்க, இங்கே அமர்ந்திருந்து உங்களை கடந்து செல்லக்கூடிய ஆட்களுக்கு சலாம் சொல்லுது. நாம சொல்லியிருக்கமாங்கிறத மனசை தொட்டு கேட்டுக்கிறோம். நம்ம எங்கேயாவது உட்கார்ந்து இருக்கும்போது நம்மளை கடந்து முஸ்லிம்கள் போகும்போது சலாம் நாம முந்தி சொல்லியிருக்கிறோமா? அப்ப சலாத்தை சொல்வது பாதையில் அமர்ந்திருப்போரின் முதல் கடமை. கஷ்டப்பட்டு சுமையை தூக்கி செல்லக்கூடிய நபருக்கு கொஞ்சம் அதை நாமும் ஒரு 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 பார்சலையோ ஒரு மூட்டையோ எடுத்து செல்ல அவர் வீடு வரை கொண்டு சேர்ப்பது. தெரிஞ்ச நபர் தானே, அவர் எங்கிருந்து கடவுள் தூக்கிட்டு போகிறார், அந்த தெருவுக்கு போவார், அந்த தெருவுக்கு போவார், நான் ஒண்ணு தூக்கிட்டு வரேன்னு சொல்லி யாரா இருந்தாலும் சரி, அதுல வந்து முஸ்லீம் நான் முஸ்லீம் என்கிற பாகுபாடு இல்லை. யார் சலாம் சொல்வதற்கு தான் முஸ்லீம்கள் இடத்துல சலாம் சொல்ல வேண்டும். அதை தவிர்த்து சுமைகளை தூக்கி செல்வதிலே உதவுவது என்பது யாராக இருந்தாலும் சரி. மூன்றாவது சொன்னார்கள், வழி தவறிய நபருக்கு வழிகாட்டுவோம். வழி தவறி செல்லக்கூடிய நபருக்கு வழிகாட்டுவோம். இப்ப நாம போகிறோம், நாம் உட்கார்ந்து இருக்கிறோம், நம்மை கடந்து போறவர் நமக்கு தெரிந்த நபர் தான், ஏதோ ஒரு ஞாபகத்துல பாதை மாறி போறாரு, அல்லது ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட அட்ரஸ் கேட்கிறாரு. அப்ப நாம அந்த சரியான அட்ரஸ் சொல்லணும். இது வந்து மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிற பாதையில் அமர்ந்திருப்பவர்களுக்கு உண்டான ஒரு ஹக்குகளில் ஒன்றாக இஸ்லாம் கூறுகிறது. வல்ல நாயன் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பாக்கியங்களையும் கொடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல வாழக்கூடிய நல்ல நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.